சுண்டல் பண்ணிக்கலாம், தோசை சுட்டுக்கலாம், புட்டை வச்சு சாப்பிட்லாம்.
ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு வந்து நம்ம வீட்டில் Andhra special பெசரட் செஞ்சு சாப்பிட்லாமா? வாங்க எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு நான் பயிர் எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது ஒரு 1/4 லிட்ரு பால் பிடிக்கும். அந்த அளவுக்கு உள்ள டம்ளரால் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் எடுத்து நல்லா அலசிட்டு ஊற வச்சுருந்தேன். ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது பாருங்கள், இது நம்ம ஊரில் எல்லாம் கிடைக்கிற நாட்டு பயிர் தான். அது சின்ன பயிராக இருக்கும்ல நாட்டு பயிர், அதுதான் அது. இப்போ ஊறி போய் கொஞ்சம் பெருசாக இருக்குது பாருங்கள். இது இருக்கும். இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையானதெல்லாம் போட்டுக்கலாம். 3 பச்சை மிளகா போட்டுக்கிறேன். இவ்வளோ பயிருக்கு 3 பச்சை மிளகா போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு துண்டு இஞ்சி, நல்லா இவ்வளவு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். இந்த பயிருக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். ஏன்னா அதில் பச்சரிசி போடலை, பச்சரிசி மாவு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டம்ளர் பயிருக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசியும் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். நான் வந்து இதோட சேர்த்து ஊற வைக்கல, மிஸ் பண்ணிட்டேன். அதனால் நான் பச்சரிசி மாவு சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் அரிசியாகவே அதோட சேர்த்து ஊற வச்சிடலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை, ஓரளவுக்கு அரைச்சா போதும். அரைச்சிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதுக்கு நான் பச்சரிசி ஊற வைக்காமல் விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னேன்னா பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், மேலே ஏலக்காய் பொடி வர தூவிட்டேன். அதிரசத்துக்கு இடிச்சிட்டு வந்து வச்சுருக்கோம். பாவு காய்ச்சி ஊற்றி கலரணும். ஏலக்காய் பொடி இருக்குது மேலாப்பில் போட்டேன். பச்சரிசி மாவு நம்ம வீட்டில் இருக்கிற பச்சரிசி மாவையும் போட்டுக்கலாம். இது அதிரசத்துக்குள்ள மாவு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும், அதுக்காக நான் அந்த மாவை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து பச்சரிசி மாவை போட்டுக்கலாம், இல்லைனா பச்சரிசியை சேர்த்து ஊற வச்சுக்கலாம். அந்த மாவு போதும், அவ்வளோதான். இப்போ நம்ம தோசை ஊற்றுற பக்குவத்துக்கு இதை கலந்துக்கலாம். இதோ ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். அதிரசத்துக்கு பாவு தான் காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அப்படியே நைட்டு டின்னரும் ரெடி பண்ணிக்கிட்டு அப்படியே அதிரச மாவையும் கிளறி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளைப்பாகு காஞ்சிக்கிட்டு இருக்கு. இட்லி மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சிக்கலாம். இது இருக்கட்டும். அதுக்கு ஒரு சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு 5-6 பட்டை மிளகா போட்டுக்கிறேன். நான் சின்ன வெங்காயம் அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 பல்லு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வதக்கலாம் இல்லை, பச்சையாகவே இந்த மிளகா கூட போட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வதக்கி கூட அரைச்சிக்கலாம். இந்த சட்னி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். பச்சையாகவே அரைச்சி தாளித்து விட்டுடலாம். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பழம் தக்காளி. இப்போ இதெல்லாம் போட்டு ஒன்றா அரைச்சிக்கலாம். அந்த தக்காளி அரிஞ்சு போட்டு எதையுமே வதக்கலை, சும்மாவே தான் அரைச்சிக்க போகிறேன். தேவையான அளவு உப்பு போட்டு இந்த தக்காளியும் இதோட கட் பண்ணி சேர்த்து அப்படியே அரைச்சி எடுத்துக்குவோம் அதை. இப்போ இந்த கார சட்னிக்கு ஒரு தாளிப்பும் கொடுத்தாச்சு. இது மிக்சியில் அரைச்சதுனால இந்த கலரில் இருக்குது. அம்மியில் அரைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ரெட் கலராக இருக்கும். இதுதான் மிக்சியில் அரைக்கிறதுக்கும் நம்ம அம்மியில் அரைக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம். பாருங்கள், மாவு இந்த பதத்துக்கு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்.
நல்லாவே தோசை ஊற்றுறதுக்கு வருது. இந்த மாதிரி ரொம்ப நைஸாகவும் ஊற்ற முடியாது, ரொம்ப கனமாகவும் இல்லாமல் மீடியமாக ஊற்றிக்கலாம். இது மாதிரி எண்ணெய் எடுத்து அப்படியே லைட்டாக 4 ஓரமும் கொஞ்சமாக இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பெரட்டி போட்டுக்கலாம். நல்லா அருமையாக வருது. நல்லா பச்சை பச்சேன்னு பச்சை பயிர் தோசை ரெடி. அவ்வளவுதான், அருமையாக சுட்டு எடுத்துட்டோம். இப்போ சாப்பிட்றலாம் வாங்க. கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் கொஞ்சம் சாஃப்டாகவும் தான் இருக்குது இந்த தோசை. அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
பத்மாங்கிறவங்க பையனுக்கு, அப்புறம் விஜயலட்சுமிங்கிற அவங்க பையனுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி ஒரு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்களுக்கு சீக்கிரம் நினச்சது மாதிரி நல்ல பொண்ணாக அமைஞ்சு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும், சிறப்பாக இருக்கணும், சகல செல்வம் பெற்று 100 ஆண்டு வாழணும் புள்ள குட்டிகளோடன்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் சரவணனுங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கும் வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்க எந்த நோய் நொடியும் இல்லாமல் சகல செல்வம் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் அவினேஷுங்கிறவங்களுக்கு அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்களாம், அவங்களுக்கு வேலை கிடச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்க நினச்சது மாதிரி நல்ல வேலையாக கிடச்சி அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக இருக்கணும்னு அந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வினோ சூர்யா அப்படிங்கிறவங்களுக்கு வளகாப்பான், அவங்களுக்கு நல்லபடியாக குழந்த பிறந்து நல்லா இருக்கணும்னு சொல்லி அவர் வாழ்த்து சொல்லிடுங்க.
சிறப்பாக வளகாப்பு செஞ்சு நல்லபடியாக குழந்த பிறந்து ஆம்பளை பிள்ளையா பெற்றுக்கிட்டு அமோகமாக இருக்கணும், சிறப்பாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
ஆம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையான்னுக்கிட்டு எப்போ பார்த்தாலும். கலைவாணின்னு ஒருத்தவங்க, அப்புறம் ஆனந்தின்னு ஒருத்தவங்க, அவங்க 2 பேருமே வீடு நல்லபடியாக அமையணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்க. வீடு கட்டணும்னு சொல்லியிருக்காங்க ஒருத்தவங்க, வீடு நல்லபடியாக அமையணும்னு சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்க 2 பேருக்குமே சிறப்பாக அவங்க நினச்சது நடக்கணும், நல்லபடியாக வீடு கட்டி அவங்க கிரகப்பிரவேசம் பண்ணி சீக்கிரம் குடி போகணும் அப்படின்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதாங்கம்மா தோசை,
என்ன தோசை மாதிரி பச்சையாக இருக்குது?
சாப்பிட்டு பாருங்க என்ன தோசைன்னு. அப்பா எங்க?
அப்பா இன்னைக்கு சோமாரம் இல்லாமல் கோயிலுக்கு போயிருக்காங்க, இனிமேல் தான் வருவாங்க.
சாப்பிட்டு பாருங்க என்ன தோசை.
பச்சை பயிர் தோசை மாதிரி இருக்குது.
இதுக்கு பேர் பச்சை பயிர் தோசை இல்லை, Andhra special பெசரட்.
ம், அப்படியா? நாங்கள் பச்சை பயிர் தோசைன்னு தான் சொல்லுவோம்.
பெசரட்டான் அது, ஆந்திரா ஸ்பெஷல் பெசரட்டான்.
சூப்பராக இருக்குது. பச்சை பயிர் தோசை பெசலட்டா கெசலட்டா அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா. பச்சை பயிறு உடம்புக்கு நல்லது, எப்படி வேணாலும் சாப்பிட்லாம், உடம்புக்கு நல்லது, தரமானத்தை சாப்பிட்டுக்கலாம் செஞ்சு.
சூடாக இருக்குல்ல, நல்லா இருக்குல்லம்மா?
ஆமாம், நல்லா இருக்குது பெசலாக, நல்லா இருக்குமா, சூப்பர்.
நானும் சாப்பிட்டு பார்க்குறேன்.
ம்,
அதுவும் இந்த இஞ்சி கார சட்னிக்கும் இந்த பெசரட்டுக்கும் நல்லா தான் இருக்கும்.
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கும்.
ம். சூடாக தான் சாப்பிட்ணும்.
ஆமாம்.
சுட சுட எடுத்து சாப்பிட்ணும்.
ஆமாம், ஆறி போயிட்டுனா கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம தோலோடு போட்டு அரைக்கிறோம்ல.
ஆமாம்.
அதனால் சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
பச்சை பயிரத்தை உடச்சி கழுவி விட்டா அப்படியும் அரைக்கலாமா?
அரைச்சி அப்படியும் சுட்டுக்கலாம்.
ஆமாம்.
உங்களுக்கு கசப்பு பிடிக்கலன்னா அது மாதிரியும் சுட்டுக்கலாம்.
இன்னும் உடச்சி அதை அப்படியே சாப்பிட்றது நல்லது.
ம்.
அது பிடிக்கலைன்னா உடச்சி பச்சை பயிரை உடச்சி ஊற போட்டு உளுந்து கழுவுற மாதிரி கழுவி விட்டு அதுவும் அரைக்கலாம். வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும் அது.
ஆமாம்.
இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.